பாஜகவுடனோ அல்லது திமுகவுடனோ கூட்டணி வைக்க மாட்டேன். என்னுடைய கொள்கைக்கு எதிராக இருக்கும் இரண்டு கட்சிகள், இந்த இரண்டு கட்சிகளுடன் நான் கூட்டணி வைக்க மாட்டேன். விவசாயத்தை காப்பதே எனது கட்சியின் கடமை. seeman அவர்கள் இதை தான் முதல்ல இருந்து சொல்லிட்டு இருக்கார். seeman அவர்கள் கூறிய அதே கருத்தை தான் விஜயம் கூறுவதாக நாம் பார்க்கலாம். கொள்கை அளவில் ஒரு ஒற்றுமை இருப்பதாக இந்த பர்டிகுலர் ஆங்கிள் நம்ம பார்க்க முடியுது. paranthur விமான நிலையம் அமையக்கூடாது. flight இறங்கும் போது அந்த runway அந்த பர்டிகுலர் பரந்தூர்ல வைத்தால் அது செட் ஆகாது. நான் மக்களை திரட்டி செக்ரட்டரியேட்டுக்கு வந்து முதலமைச்சரை சந்தித்து அதை தடுக்க நேரிடும். போலீஸ் கிளியரன்ஸ் வாங்கணும், கவர்மெண்ட் கிளியரன்ஸ் வாங்கணும். ஏன்னா இதுல வந்து பொதுமக்கள் பாதிப்பாங்க, டிராஃபிக் ஜாம் ஆகக்கூடாது. Vijay so far not contested the election. வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் நாராயணன். சமீபத்தில் vijay அவர்கள் கூட்டிய ஒரு செயற்குழு கூட்டத்தில் சில டிசிஷன்கள் எடுத்திருக்கிறார், சில தீர்மானங்கள் போட்டிருக்கிறார். அந்த தீர்மானங்கள் ஜனங்களுக்கு புரியும் வகையில் அவர் என்ன சொல்லியிருக்கார், இது அரசியலில் என்ன இம்பேக்ட் ஏற்படுத்தும் அப்படின்னாமே சில விஷயங்கள்ல ஒரு ஷார்ட்டாக ஜனங்களுக்கு சொல்லன்றதுக்காக தான் இந்த காணொலி. திரு vijay அவர்கள் ரீசண்டாக ஒரு செயற்குழு கூட்டி அதில் பேசியிருக்கார். அதாவது என்ன சொல்ல வர்றாருனாக்கா, இந்த எலெக்ஷனுக்காக விஜயின் தாவாக்கா கட்சி என்ன டிசிஷன் எடுக்க போறாங்க, அவங்களுடைய அரசியல் வியூகம் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்றத பத்தி சில விஷயங்கள் பேசியிருக்கார். அதுல vijay அவர்கள் பேசும்போது என்ன சொல்றாருனாக்கா, ரெண்டு மூணு தீர்மானங்கள் ரொம்ப தெளிவா போடுறாரு. முதல் தீர்மானம் என்ன சொல்றாருனாக்கா, நான் பாஜகவுடனோ அல்லது திமுகவுடனோ கூட்டணி வைக்க மாட்டேன். இதுதான் முதல்ல அவர் சொன்ன ஒரு வார்த்தை. இந்த இரண்டு கட்சிகளும் என்னுடைய கொள்கைக்கு எதிராக இருக்கின்ற இரண்டு கட்சிகள், ஒன்று பாரதிய ஜனதா, மற்றொன்று திமுக. இவை இரண்டுடனும் நான் கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்றத ஃபர்ஸ்ட் தெளிவுபடுத்துகிறார். vijay அவர்கள் பேசிக்கொண்டு வரும்போது சில விஷயங்கள் பேசுறாரு. அதுல முக்கியமான ஒரு ரெண்டு மூணு விஷயத்தை மட்டும்தான் நான் இங்க பேசி மக்களுக்கு புரிய வைக்கணுன்றதுக்காக போடுறோம் இந்த வீடியோ. அதுல என்ன சொல்றாருனாக்கா, விவசாயத்தை காப்பதே எனது கட்சியின் கடமை, எங்களது தலையாய குறிக்கோள் விவசாயத்தை காப்பதுதான் அப்படின்னு சொல்றார். விவசாயிகள் இல்லைனாக்கா நாடு இல்லை, கிராமம் இல்லைன்னா பட்டணம் இல்லை, அதனால விவசாயத்தை காப்பதுதான் என்னுடைய தலையாய பணியாக செய்ய இருக்கின்றேன் அப்படின்னு சொல்றார். இந்த தீர்மானத்தில், இந்த செயற்குழு தீர்மானத்தில் vijay அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்தித்தான் இந்த தீர்மானம் போடுறாங்க. அது தெளிவா இருக்கு. முதலமைச்சர் வேட்பாளர் vijay என்று கூறிதான் அவர் தேர்தலை, வருகின்ற சட்டசபை தேர்தலை அவர் சந்திக்க போகிறார். இது ஒரு பாயிண்ட் அவங்க கிளியரா கொடுத்திருக்காங்க. அடுத்தது, விவசாயத்தை நான் ஆதரிப்பேன் அப்படின்னு vijay சொன்ன இந்த கருத்தும் seeman அவர்கள் இதை தான் முதல்ல இருந்து சொல்லிட்டு இருக்கார். சீமானுடைய இனிஷியல், அதாவது தி இனிஷியல் டாக் வந்து ஃப்ரம் the beginning seeman அவர்கள் கூறிய அதே கருத்தை தான் விஜயம் கூறுவதாக நாம் பார்க்கலாம். அதாவது seeman அவர்களும் விவசாயத்தை காப்பதுதான் என்னுடைய தலையாய கடமை அப்படின்னு சொல்லியிருக்கார். இப்போ இல்லை, ஒவ்வொரு தேர்தலையும் அவர் அதான் சொல்றாரு. அவர் முதல்ல கட்சியினுடைய அந்த சின்னம் வாங்கும் போதும் விவசாயி, கரும்பு விவசாயி தான் முதல்ல வாங்குறாரு. நடுவில் கொஞ்சம் டிஸ்பியூட் ஆனதுனால அவருக்கு சில சதவீத வாக்குகள் வராததுனால அந்த இது கொடுக்க முடியல. மறுபடியும் மைக் கொடுத்தாங்க. Again gone to court and that problem has been sorted out. இதை நான் ஏன் இங்கே சொல்ல வரேன்னாக்கா, விவசாயம் கரும்பும் என்பதுதான் சீமானின் சின்னமாக இருக்கின்றது. அப்போ ரெண்டு பேரும் கொள்கை அளவில் ஒரு ஒற்றுமை இருப்பதாக இந்த பர்டிகுலர் ஆங்கிள் நம்ம பார்க்க முடியுது. ஸோ vijay அவர்களும் நான் விவசாயத்தை பாதுகாக்கப் போகிறேன் என்று கூறுகிறார். seeman அவர்களும் நான் விவசாயத்தை பாதுகாப்பேன் என்று முதலில் இருந்து கூறிக்கொண்டிருக்கிறார். ஸோ அப்போ விஜயும் சீமானும் இந்த விவசாயத்தை பாதுகாக்க வேண்டும் அப்படி என்கின்ற ஒரு கருத்தில் ஒற்றுமை உடையவர்களாக இருக்கிறார்கள். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இரண்டாவது அவர் என்ன சொல்றாருனாக்கா, vijay கையில் எடுத்து இருக்கின்ற ஒரு ஆயுதம் paranthur விமான நிலையம். paranthur விமான நிலையம் அமையக்கூடாது அப்படின்னு அவர் சொல்றார். அதுல அவர் என்ன சொல்றாருனாக்கா, நான் எஸ்டாப்ளிஷ்மெண்ட், அதாவது கன்ஸ்ட்ரக்ஷன், அவர் என்ன சொல்றாருனாக்கா வளர்ச்சி, நாட்டின் வளர்ச்சிக்கு நான் எதிரானவன் அல்ல, ஆனால் விமான நிலையங்கள் வேண்டும். அந்த விமான நிலையங்கள் மக்களுக்கு தொல்லை கொடுக்காத, மக்களை பாதிக்காத ஒரு இடத்தில் அந்த விமான நிலையம் இருந்தால் நான் அதை ஆதரிப்பேன் அப்படின்னு vijay சொல்றார். இது சொல்லும்போது அவர் ரெண்டு மூணு கருத்துக்கள் சொல்றார். அந்த என்ன கருத்து மக்களுக்கு கொண்டு வரணும்னு தான் நம்ம மெயினா சொல்றோம். vijay சொன்ன கருத்தில் அந்த இடத்துல airport வந்ததுனாக்கா அது சரியா இருக்காது அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் வந்ததா சொல்றார். airport அமைப்பது என்பது ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டுடைய ஃபங்க்ஷன். இதுக்கு நிலம் கொடுத்தது ஸ்டேட் கவர்மெண்ட். vijay என்ன சொல்றாருனாக்கா, ஸ்டேட் கவர்மெண்ட் நீங்க தான் நிலம் கொடுத்தீங்க, ஸோ அதனால நீங்கள் இம்மிடியட்டாக அதை அப்போஸ் பண்ணி வேற இடத்துக்கு மாற்றுங்க அப்படின்னு ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறார். இதில் சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படிங்கிறது airport அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாங்கிறது யார் கண்ட்ரோலில் வரும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, Director General of Civil Aviation, D G C A அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க தான் எங்கேயாவது ஒரு airport வைக்கணும்னாலும் ஏர்போர்ட்டினுடைய கம்ப்ளீட் மானிட்டரிங் இவங்க தான் பண்ணுவாங்க. லைசன்ஸ்ல இருந்து, ஒரு flight லைசன்ஸ்ல இருந்து பைலட் லைசன்ஸ்ல இருந்து இவங்க தான் மானிட்டர் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அவர் என்ன சொல்றாருனாக்கா, இந்த ரிப்போர்ட்ல அவருக்கு தெரிஞ்சு அவர் அனலைஸ் பண்ணி அவருக்கு கொடுத்த சில ரிப்போர்ட் பிரகாரம் அந்த இடத்தில் airport வந்தாக்கா லேண்டிங் கரெக்டாக இருக்காது அப்படின்னு சொல்றார்.
அது எந்த அளவு உண்மைன்றது அவருக்கு யாருக்கு சொன்னாங்க, அந்த கருத்தை அடிப்படையாக வச்சு தான் நம்ம டிசைட் பண்ண முடியும். இந்த ஒரு கருத்தை அந்த செயற்குழுவில் அவர் vijay சொல்றார். flight இறங்கும் போது அந்த runway அந்த பர்டிகுலர் paranthurல வைத்தால் அது செட் ஆகாது. அது வரும்போது flight வர்றதுக்கான அதில் வந்து சில மீட்டர் தூரத்தில் இவ்வளோ பில்டிங்ஸ்லாம் இவ்வளோ உயரம் தான் இருக்கணும், இந்த particular radiation sorry particular kilometre particular மீட்டர்ஸ்குள்ளே தான் பில்டிங்ஸ்லாம் இருக்கணும் அப்படின்ற ஒரு சிஎம்டிஏ நார்ம்ஸ். நான் சொன்ன மாதிரி டைரக்டர் ஆஃப் சிவில் ஏவியேஷன் சில நார்ம்ஸ் வச்சுருக்காங்க. அந்த நார்ம்ஸ் பிரகாரம் paranthurல airport வைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இல்லை அப்படின்னு சில ரிப்போர்ட் கூறியிருப்பதாக vijay சொல்றார். அது என்னன்றது அனலைஸ் பண்ணி பண்ணால் தெரியும். இது கவர்மெண்ட் பார்த்துக்குவாங்க. எனிவே சிவில் ஏவியேஷன் அதை பார்த்து தான் அந்த டிசிஷன் எடுக்க போறாங்க. அடுத்த தீர்மானம் இவர் என்ன சொல்றாருனாக்கா, paranthur விமான நிலையம் வருவதை நான் தெளிவாக எதிர்க்கிறேன், அது அங்க வரக்கூடாது. ஏன்னா அங்க வந்து கிட்டத்தட்ட விவசாயிகள் ஒரு நல்ல செழிப்பான ஒரு நிலத்துல பயிர் தொழில் செஞ்சுக்கிட்டு சிறப்பா இருக்கிறாங்க. அங்க வந்ததுனாக்கா விவசாயம் அழியும். அதனால முதலமைச்சர் அந்த விவசாயிகளுக்கு ஒரு அஷூரன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றார். என்ன அஷூரன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னாக்கா, அங்க விமான நிலையம் வராது அப்படின்னு எழுத்துப்பூர்வமா அந்த ஜனங்களுக்கு கொடுங்க. அப்படி அந்த உறுதி கொடுக்கவில்லை என்றால் நான் மக்களை திரட்டி செக்ரட்டரியேட்டுக்கு வந்து முதலமைச்சரை சந்தித்து அதை தடுக்க நேரிடும் அப்படின்னு சொல்றார். இதில் இருக்க சட்ட நெறிமுறைகள் என்னன்னாக்கா, இப்படி பண்ண முடியுமா அப்படின்னாக்கா பண்ணலாம். ஆனால் இதுக்கு நிறைய பர்மிஷன்ஸ் வாங்கணும். ஒரு சாதாரண ஒரு மனிதன் போயிட்டு vijay கூட ஒரு நாலு பேர் அஞ்சு பேரோட போயிட்டு செக்ரட்டரியேட்டில் ஒரு அப்போசிஷன் மனுவோ ஏதோ கொடுப்பது இருந்தது வேறு. ஒரு ஊரையே திரட்டி கொண்டு வந்து செக்ரட்டரியேட் கிட்ட மனு கொடுப்பதுன்றது வேறு. இப்படி போகும்போது முதல்ல அதுக்கு பர்மிஷன் வாங்கணும், போலீஸ் கிளியரன்ஸ் வாங்கணும், கவர்மெண்ட் கிளியரன்ஸ் வாங்கணும். ஏன்னா இதில் வந்து பொதுமக்கள் பாதிப்பாங்க, டிராஃபிக் ஜாம் ஆகக்கூடாது. மேலும் இந்த மாதிரி ஒரு ஒரு படையே வந்து செக்ரட்டரியேட்டுக்கிட்ட போகுது, அவ்வளோ பெரிய ஜனங்க போகும்போது அதில் பல நெரிசல்கள் ஏற்படலாம், பல ம தவிர்க்க முடியாத சில அன்எக்ஸ்பெக்டட் சம்பவங்களும் நடக்கலான்றதுக்காக அதுக்கு அத்தாரிட்டி கொடுக்க மாட்டாங்க. நார்மலாக அந்த மாதிரி ப்ரொட்டஸ்ட் நடக்காது. ஆனால் இவருடைய தரப்பு வாதத்தை டெஃபினட்டாக இவர் கவர்மெண்ட்டுக்கு சொல்லலாம், சொல்லி நடவடிக்கை எடுக்க செய்யறதுக்கு இதில் பாசிபிள் இருக்குது. ஸோ இந்த ஒரு காணொலி மூலயமா நம்ம சொல்ல வர்றது என்னன்னாக்கா, vijay திமுகவுடனோ பாரதிய ஜனதாவுடனோ கூட்டணி இல்லை என்பதை தெளிவாக கூறியிருக்கின்றார்.
மேலும் அவர் தனியாக நின்று என்னுடைய தலைமையில் நாங்கள் தேர்தலை சந்திக்கிறோம், கூட்டணி கட்சிகள் வந்தாக்கா எங்க தலைமையில வந்து எங்க கூட நின்று போட்டி போடுங்க அப்படின்னு சொல்றார். இதுல ஒரே ஒரு சின்ன விஷயம், கூட்டணி கட்சிகள் ஆக வர நினைப்பவர்கள் என்ன நினைப்பாங்க அப்படின்னாக்கா, it is Vijay so far not contested the election. Vijay ஒரு எலெக்ஷனை கண்டெஸ்ட் பண்ணி அதில் ஜெயிக்கும் போது அவருக்கு இவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் வரும் அப்படிங்கிறத ஜனங்களுக்கோ இல்லை ஜென்ரலாவோ புரியறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்கு. முதல் முதலில் விஜயகாந்த் கட்சி ஆரம்பிக்கும் போதும் அவரு கூட யாரும் கூட்டணி வரல. ஆனால் விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சு எலெக்ஷன்ல நின்று ஜெயிச்சு ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் கொண்டு வந்து காட்டுனதுக்கு அப்புறமா தான் எல்லாருமே vijay விஜயகாந்த் கூட போய் சேர்ந்தாங்க. அதனால அரசியல் விமர்சகர்கள் என்ன நினைக்கிறாங்கனாக்கா, vijay ஃபர்ஸ்ட் ஒரு கண்டெஸ்ட் பண்ணி பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் வாங்கினார்னாக்கா அதை வச்சு அரசியல் கட்சிகள் டிசைட் பண்ணி விஜயினுடைய அரசியலை தீர்மானிப்பார்கள். இதுதான் அரசியல் விமர்சகர்களுடைய விமர்சனமா இருக்கு. நன்றி, வணக்கம்.